பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணி அதை எப்படி தைக்கிறது அப்படின்ற வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் உடலை வந்து அளவு எடுத்து எப்படி வெட்டுறது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ வந்து இப்போ வந்து நம்ம வந்து பதிவு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு உடலை வந்து அளவு எடுக்கிறதுக்கு வந்து என்னென்ன அளவு நம்மளுக்கு முதல்ல தேவைப்படும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதாவது பின்பக்க நீளம், அதாவது கப்பறை நீளம், அடிக்கப்பறை நீளம், ஜோல்டர், கை நீளம், கை லூஸ், அடிக்கை லூஸ், பாடி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, பேக் நெக்கு இறக்கம், நெக் அகலம், முன் நெக்கு இறக்கம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அளவு எடுக்கிறதுக்கு வந்து இத்தனை அளவு வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அதாவது வந்து எப்படின்னா, நம்ம அளவு எடுத்து அளவு ப்ளவுஸில் எடுத்து அளவெடுத்து வெட்டுறதுக்கும் நம்ம பாடியை அளவெடுத்து வெட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் நீங்கள் அதாவது நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டுறதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி வெட்டணும் இதுதான் அது ஒரு சரியான முறை. இப்படி தான் இத்தனை அளவு வந்து எடுத்து அதுக்கப்புறமா தான் வந்து அதாவது ஒரு பாடியை அளவு எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த அளவீடுகள்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் நம்ம என்ன பண்ணணும், ப்ளவுஸு வெட்டி ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து அளவு எடுத்து வெட்டுற முறையை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றத வந்து உங்களுக்கு பார்க்குறேன். அதாவது வந்து நான் வந்து ஒரு லேடிஸை வச்சு நான் உங்களுக்கு பண்ணி காட்டல, ஆனால் அளவு ப்ளவுஸை வச்சு உங்களுக்கு வந்து என்னென்ன அளவு எடுக்கிறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இதே மெத்தடை வந்து நீங்கள் வந்து வாடிக்கையாளர்கிட்ட அந்த முறைமையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அளவு என்னென்னா பின்பக்க நீளம், அதாவது பேக் நீளம், பின்பக்க நீளம் எப்படி எடுக்கிறது அப்படின்றத இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நான் அளவு ப்ளவுஸ் வச்சு செய்கிறேன். நீங்கள் வந்து அதை ஒரு நீங்கள் எப்படி எடுத்துக்கிறணும் அப்படின்னா அது ஒரு பாடியாக நீங்கள் வந்து நினச்சி அந்த இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பேக் நெக்கு நீளம் வந்து எவ்வளோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் வந்து உடம்புன்னு வச்சுக்கோங்க. பின்பக்கத்துலேருந்து அவங்களோட முதுகு பகுதி ஜோல்டர்லேருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இது எவ்வளோ இருக்குன்னா இது வந்து 14.5 இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு அளவு எடுத்து காட்டுறதுன்றதுக்காக சொல்கிற அளவு வந்து இது. நான் மெஷர்மெண்ட் எடுத்துருக்கிறது வந்து வேற ஒரு அளவு. உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறதுக்காக வந்து நான் இப்போ சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து பேக் நீளம் வந்து இந்த மாதிரி எடுக்கணும். அதாவது நம்ம என்ன செய்யணும், ஷோல்டர்லேருந்து வச்சு முதுகில் அவங்களுக்கு எவ்வளவு பாடி உயரம் தேவைப்படுதோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி பாடி உயரத்தை அவங்ககிட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி வச்சு அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து பாடி உயரம் எடுக்கிறோம் ஃபஸ்ட்டு இது.
3.
இப்போ வந்து முன் சைடு எடுக்க போகிறோம். முன் சைடில் வந்து கப்பு, அதாவது வந்து கப்புனா இது வரைக்கும் தான். அதாவது இது வந்து கீழே கொண்டு வந்தால் அடிக்கப்பு, இது வந்து கப் வரை உயரம் வந்து 9.5 இருக்குது. இதை வந்து நம்ம பாடியில் வச்சு இந்த மாதிரி எடுத்துடணும். 9.5 வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடிக்கப் வரை நீளம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அடிக்கப் வந்து இதில் வந்து 12 வந்து இருக்குது. அதாவது தையலுக்கு சேர்த்து 12 வந்து அடிக்கப்பு உயரம். ஜோல்டர், இப்போ ஜோல்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா எதுலேருந்து எடுக்கணும்னா இப்போ ஆம்கோல் வந்து வளைவு இருக்குது, அந்த வளைவுக்கு நேராக இருக்கிற வந்து மெஷர்மெண்ட். அதாவது நம்ம வந்து பாடி அளவு எடுக்கிறோம்னா பேக் சைடில் அப்படியேவும் பின்பக்கத்தில் அப்படியே வச்சு எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து நம்ம எடுத்துருவோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் வச்சு காட்டுறதுனால இந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து, அதாவது இது வந்து இந்த மாதிரி இருக்கும், இது வந்து இதில் இருந்து எவ்வளோ வந்து நம்மளுக்கு பின்பக்க ஷோல்டர் வந்து எவ்வளோ வேணும் அப்படின்றதுக்காக அளவு வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா இது ஒரு 6 வச்சுக்கோங்களேன். 6 வந்து இப்போ ரெண்டு மடங்கு ஆக்கணும்னா என்ன ஆயிரும், 12. பின்பக்க ஷோல்டர் அகலம் வந்து என்ன ஆகுது, 12 கணக்கு வரும். இதை வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா இதை வந்து அப்படியே பேக் சைடில் அவங்க இது வந்து உடம்புன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த உடம்புல இந்த மாதிரி அவங்களோட முதுகு பகுதியில் இந்த மாதிரி வச்சு ஷோல்டர் அளவு எடுக்கணும். அதுதான் வந்து ஷோல்டர் அளவு எடுக்கிறது. அதுக்கப்புறமா கை வந்து நீளம், கை நீளம் வந்து அவங்களுக்கு எவ்வளவு போதுமான அளவு வேணும் அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கை அளவை வந்து குறிச்சிருங்க. அதே மாதிரி இப்போ வந்து கை லூஸு அவங்களோட இது வந்து கையின்னு வச்சுக்கோங்க. அந்த கையில் வந்து இந்த இடத்துல ஆரம்பித்து அப்படியேவும் கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த இடத்துல முடிச்சிருங்க. அதாவது இது வந்து இது ஒரு கை. இந்த கையை வந்து இந்த மாதிரி வச்சு அளவெடுத்துருங்க. அவங்களுக்கு எவ்வளோ இந்த நீளம் எங்கன எடுக்கிறீங்களோ, அதாவது அவங்களுக்கு கை நீளம் எந்த இடத்து வரைக்கும் வருதோ அந்த இடத்துல வச்சு அதாவது முன்கை லூஸ் வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறமா அடிக்கை லூஸு எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அடிக்கை என்ன செய்யணும், நம்ம ஆம்கோலுக்கு அடியில் இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே கையை சுற்றிலும் கொண்டு வரணும். இதை வந்து நீங்கள் ஒரு பாடியாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இதை ப்ளவுஸாக நினைக்கக்கூடாது. நான் வந்து ஒரு லேடியை வச்சு எடுத்து காட்டாமல், அதாவது ஒரு ப்ளவுஸை வந்து ஒரு லேடியாக கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். இப்படி இந்த மாதிரி இது வந்து அடிக்கை லூஸ் எடுக்கிறது. இந்த மாதிரி சுற்றிலும் எடுத்துக்கோங்க. எவ்வளோ வருது அப்படின்றத வந்து அந்த அளவீட்டில் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பாடி சுற்றளவு, அதாவது நம்ம தையலுக்கு வேண்டியதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம்னா நம்ம இப்போதைக்கு அந்த தையல்லேருந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து பாடிக்கான சுற்றளவாக வரும். நம்ம வந்து பாடி மேலே வச்சு எடுக்கிறோம் அப்படின்றனால இப்போ வந்து இது வந்து 9 இருக்குன்னு சொன்னால் இதை வந்து என்ன செய்யணும், ஒரு பக்கத்துக்கு இரட்டி பார்க்கணும். அப்போ முழு சுற்றளவு வரணும். அதை வந்து என்ன செய்யணும், இப்போ வந்து 18 இருக்குது. 18ன்னா அப்படியேவும் 36, 36ன்றது வந்து பாடி சுற்றளவாக வரும். அதாவது இதை எப்படி எடுக்கணும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு லேடியோட பாடின்னு வச்சுக்கோங்க. பாடின்னு வச்சுட்டு என்ன செய்யணும்னா நீங்கள் அதாவது கப் வரை நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்புக்கு மேலே வச்சு தான் வந்து நம்ம பாடி சுற்றளவு வந்து எடுக்கணும். இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து அப்படியே பேக் சைடு கொண்டு வந்து திருப்பி இந்த இடத்துக்கு வர வைக்கணும். இப்படி வச்சு தான் வந்து நம்ம கப்ஸு பாடி சுற்றளவு எடுக்கணும். ஏன்னா முன்பக்க கிராஸ் வந்து எவ்வளோ இருக்குன்றதை வச்சு தான் நம்ம வந்து பாடி சுற்றளவு எடுக்கணும். நம்ம வந்து இங்கே வச்சு எடுத்தோம் அப்படின்னா முன்பக்கம் அவங்களுடைய மார்பகத்துக்கு தகுந்த மாதிரி அளவு வந்து வராது. இந்த இடம் வந்து எடுத்திங்கன்னா தப்பாக வந்துடும். அதனால் என்ன செய்யணும், அவங்களோட மார்பு சுற்றளவையும் சேர்த்து எடுத்தோம்னா தான் பாடி சுற்றளவு கரெக்டாக வரும். அந்த மாதிரி பாடி சுற்றளவு வச்சு எடுத்துக்கோங்க. இடுப்பு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிறணும்.
இப்போ வந்து இடுப்பு எவ்வளோ இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு லேடியோட இடுப்பாக நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி அவங்களோட இடுப்பு பகுதி, அதாவது நம்ம ஹைட் மொத்தம் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த இடத்துல வச்சு இந்த பாடி சுற்றளவை என்ன செய்யணும், இந்த மாதிரி அப்படியே அவங்க உடம்புல வச்சேவும் ஒரு பக்கத்தில் பிடிச்சிட்டு இன்னொரு பக்கம் வர்ற வரைக்கும் எடுத்துருங்க. இப்போ வந்து 24 இருக்குது. அவங்களோட பாடி எவ்வளோ இருக்குன்றதை அந்த இடுப்பு சுற்றளவுக்கு குறிச்சிக்கோங்க. பேக் நெக் வந்து அவங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்றத கேட்டுட்டு அந்த பேக் நெக்கோட இறக்கத்தை குறிச்சிருங்க. இந்த மாதிரி நெக்கோட இறக்கம் அவங்களுக்கு இது வந்து ப்ளவுஸுன்றனால நீங்கள் வந்து ப்ளவுஸோட கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. இதை வந்து ஒரு பாடியாக நினச்சிதே நீங்கள் வந்து எடுக்கணும். இதையே வந்து நீங்கள் ஒரு லேடிக்கிட்ட இந்த மாதிரி எடுக்கணுன்றக்காகத்தான் நான் ப்ளவுஸை வச்சு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி 7 இருக்குது. அவங்களுக்கு நெக்கோட இறக்கம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பின்பக்க நெக் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் சேமு முன்பக்க நெக்கு இறக்கம் அவங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டுட்டு அந்த முன்பக்க நெக்கு இறக்கத்தையும் இந்த மாதிரி முன்பக்கத்தில் வச்சு அளவை வந்து குறிச்சிருங்க. குறிச்சிட்டு நெக்கோட அகலம், அதாவது நம்ம வந்து ஜோல்டர் குறிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஜோல்டர் குறிக்கும் போது அந்த இதுலேருந்து நம்ம என்ன செய்யணும், இது வந்து எவ்வளோ வருது, அதாவது முன்பக்கம் வந்து நெக்கோட அகலம் எவ்வளோ வருது அப்படின்றத நம்ம வந்து அளவு எடுத்து குறிச்சிடணும். முன்பக்கம் நெக்கோட இறக்கம் எவ்வளவு அப்படின்றதையும் நம்ம அளந்து குறிச்சிடணும். அதாவது பின்பக்க நெக்கு எவ்வளோ இறக்கம் வேணுன்றதையும் குறிச்சிடணும். அதே மாதிரி முன்பக்கம் நெக்கோட இறக்கம் எவ்வளோ வேணும் அப்படின்றதையும் குறிச்சிடணும். ஜோல்டர் அதாவது நெக்கோட அகலம்ன்றது வந்து இது வரைக்கும் வரும். இது வரைக்கும் வர்றது வந்து அதான் நெக்கோட அகலமாக வரும். நம்ம வந்து ஜோல்டரையும் சேர்த்து தான் எடுத்துட்டு அதுலேருந்து நம்ம வந்து வெட்டும் போல் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வந்து எப்படி வெட்டுறது அப்படின்றத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பின்பக்க நீளம் 12 அங்குலம் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. பின்பக்க நீளம் 12 அங்குலம். இது வந்து அளவு, கரெக்டான அளவு. இப்போ வந்து என்ன செய்யணும், ஒரு 3/4 இன்ச்சு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறோம். இது கூட 3/4 இன்ச்சு சேர்த்துக்கிறோம். எதுக்காகனா பேக் சைடில் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதாவது மேலே ஜோல்ட்ரு பிடிப்போம், கீழே வந்து கிளாத் கொடுத்து மடிச்சடிக்கிற மாதிரி. இது ஒரு இந்த மெஷர்மெண்ட் வந்து கீழே அப்படியே மடிச்செடுக்கிற மாதிரி இல்லை, கிளாத் கொடுத்து மடிச்சடிக்கிற மாதிரி. இப்போ என்ன செய்ய போகிறோம், இப்போ பேக் நீளம் வந்து 12 அங்குலம்.
இப்போ வந்து 12 அங்குலம். இப்போ இது கூட என்ன செய்யணும், முக்கால் அங்குலம் வந்து கூட்டிக்கிறணும். இப்போ வந்து முக்கால் வந்து கூட்டிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு குறித்த அளவுக்கு வந்து இப்போ 1ன்னு போட்டிருக்கோம். இங்கே கீழே வந்து 2ன்னு போட்டாச்சு. அடுத்து வந்து நம்மளுக்கு 3. 3க்கு என்ன செய்யணும்னா அடுத்து வந்து 3, 3லேருந்து 1 வரைக்கும் நம்ம வந்து எழுதிக்கலாம். 1 2, அதுக்கடுத்து இங்கே வந்து 3 வரும். இப்போ என்ன செய்யணும், கழுத்தோட இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 3லேருந்து 1 வரைக்கும் இது வந்து எதுக்காகனா நம்ம வந்து ஆம்கோல் கணக்கீடு கொண்டு வரோம். அந்த ஆம்கோல் கணக்கீடுக்காக இங்கே வந்து என்ன பண்ண போகிறோம், 3 வந்து குறிக்க போகிறோம். எப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வந்து பாடி சுற்றளவு எடுத்திருக்கோம் இல்லையா? பாடி சுற்றளவு எவ்வளோ எடுத்திருக்கோம், 33. இந்த 33 என்ன செய்யணும், 6ல் ஒரு பாகமாக எடுத்துடணும். 6ல் ஒரு பாகமாக எடுத்துட்டு அது கூட கால் அங்குலத்தை கூட்டிக்கிறணும். இப்போ வந்து 6ல் ஒரு பாகமாக எடுத்தோம்னா இப்போ வந்து இது என்ன ஆகும், 5.5 வரும். அது கூட 1/4 கூட்டிக்கிறணும். இப்போ வந்து 5 3/4 வரும். 5 3/4 வந்து என்ன செய்யணும், இங்கே வந்து குறிச்சிடணும். இதை வந்து 3ன்னு எழுதிக்கோங்க. இந்த 5 3/4 3ன்னு குறிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா 4, நம்மளுக்கு தேவையானது 4. பேக் நெக்கோட இறக்கம், பேக் நெக்கோட இறக்கம் எவ்வளவு, 5 அங்குலம். இப்போ என்ன செய்ய போகிறோம், பேக் நெக்கோட இறக்கத்தை வந்து எடுக்க போகிறோம். இப்போ இங்கே எவ்வளவுன்னா 5. 5 அங்குலம். இங்கே வந்து என்ன பண்ணணும்னா 4 குறிச்சுக்கோங்க. இது வந்து 4.
அடுத்து வந்து நம்மளுக்கு தேவையானது 5. வந்து அடுத்து வந்து 5 எடுக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா 1 இருக்குது பார்த்தீங்களா, 1லேருந்து 5 வந்து நம்ம குறிக்க போகிறோம். குறிக்க போகிறோம்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஜோல்டர் அளவு பாருங்கள். இதில் வந்து ஜோல்டர் அளவு என்ன இருக்குது, 13. 13ல் பாதி குறித்தோம்னா என்ன வரும், 6.5 வரும். 6.5 கூட கால் பங்கு சேர்த்துக்கிறணும். அப்போ 6.75. இது வந்து 6.75. 6.75க்கு இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுங்க, 5ன்னு போட்டுருங்க. இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு லைன் போட்டுடலாம். இப்போ என்ன போட போகிறோம்னா 6 குறிக்க போகிறோம். 6 குறிக்கிறதுக்கு அதாவது நெக்கோட அகலம் என்ன இருக்குது, 8. 8 வந்து ரெண்டாக பிரிச்சுருங்க, 4. 4ல் வந்து ஒரு கால் பங்கு எடுத்துட்டோம்னா 3.75. 3.75ங்கிறது வந்து இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க ஜோல்டர் அளவு. இப்போ வந்து இதை 6ன்னு குறிச்சிருங்க. 6. இப்போ வந்து 6 குறிச்சாச்சு. 7 வந்து குறிக்க போகிறோம். 7 வந்து என்ன செய்யணும் அப்படின்னா குறிக்கிறதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு 5க்கும் 1க்கும் உள்ள அளவுதே வந்து இங்கேயும் வரும். இங்கே வர்றதுனால நம்ம என்ன செய்யணும், இந்த அளவையும் அங்கே கரெக்டாக குறிச்சிடணும். இப்போ வந்து 7 குறிக்கணுன்றனால 3, இந்த 3 வந்து எதுக்கு குறிச்சிருக்கோம் இல்லையா, நம்ம வந்து ஆம்கோல் சுற்றளவுக்கு தான் இங்கே குறிச்சிருக்கோம். இப்போ என்ன செய்யணும், இங்கே எவ்வளோ வந்திருக்கு அதே அளவை இங்கே அப்படியே நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல குறிச்சிடணும். கரெக்டாக 3க்கு நேராக குறிச்சிடணும். இப்போ வந்து 1க்கும் 5க்குமான அளவு எவ்வளவோ 6.75. அதே 6.75 வந்து 3ல் குறிக்கணும், 3க்கு நேராக வச்சு. நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இதை வச்சு தான் நம்ம வந்து ஆம்கோல் சுற்றளவு வைக்க போகிறோம்.
இப்போ வந்து இந்த இடத்துல 7 குறிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, பாடி சுற்றளவு இருக்கு இல்லையா, பாடி சுற்றளவு எவ்வளவு? 33. 33ல் என்ன செய்யணும், இதை வந்து மெஷர்மெண்ட் பண்ணி 4ல் ஒரு பாகம் எவ்வளோ வரும் அப்படின்னா 8.25 வரும். அதாவது பாடி சுற்றளவு 32, 33 வந்து நீங்கள் 4ஆல் பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யும், 8.25 வரும். 8.25 கூட என்ன பண்ண போகிறோம்னா ப்ளஸ் ஒரு இது, அதாவது நம்ம தையலுக்காக அந்த ஒரு இது எடுத்துக்கிறணும். அப்போ வந்து 9.25 வந்து இந்த இடத்துல எடுக்கணும். இப்போ வந்து 7 குறிச்சிட்டோம். இதை வந்து 8. அதாவது இந்த நம்பர்லாம் எதுக்கு போடுறேன்னா உங்களுக்கு புரியுறதுக்காக போடுறேன். அடுத்ததாக நம்ம 8 கண்டுபிடிச்சிட்டோம். 9 நம்ம வந்து அடுத்து எழுதணும். இப்போ என்னன்னா இடுப்பு சுற்றளவு 26 இருக்குது. இப்போ வந்து நம்ம 9 குறிக்க போகிறோம். இப்போ இடுப்பு சுற்றளவு 26 4ஆல் வகுத்துறணும். 4ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா 6.5 வரும். 6.5 வந்து இந்த இடத்துல குறிச்சிடணும். குறிச்சிட்டு இப்போ வந்து நம்ம என்ன செஞ்சோம், இதில் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் நம்ம தையலுக்காக இது வந்து கரெக்டான பாடி சுற்றளவு, அதாவது இடுப்பு சுற்றளவு கரெக்டாக எடுத்திருக்கோம். அது வந்து இதே அளவு. இப்போ என்ன செய்யணும், நம்மளுக்கு உள்ளுக்க கிளாத் வேணுன்றக்காக 1 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 1 இன்ச்சு எடுத்திருக்கோம். எடுக்கும் போல் இப்போ என்ன ஆயிடுச்சு, 7.5. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மேலேருந்து இப்படி லைன் வந்து போட்டுறணும். இது வந்து 9, இது வந்து 9. இப்போ பேக் சைடு ஃபுல்லாக நம்ம என்ன செஞ்சாச்சு, அளவு எடுத்து குறிச்சாச்சு. இந்த இதுக்கான நிர்பந்தமான அளவு முறை இருக்கான்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட ஷார்ட்ஸில் கேட்டிருந்தேன். அதாவது மேக்ஸிமம் பார்த்தவங்க யாருமே அதுக்கு பதில் சொல்லலை. இதே பாருங்கள், இப்போ உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து காட்டியிருக்கேன். எடுத்து காட்டியிருக்கிறதுல உங்களுக்கு அதாவது இந்த இடத்துல இருக்கிற அளவுக்கும் ஆம்கோல் சுற்றளவுக்கு வர்ற இடத்துக்கும் இந்த இடத்துல இருந்து எடுக்கிறதுக்கான ஒரு அளவீடு வரவே இல்லை. இது என்ன பண்ணணும்னா நம்ம கழுத்தோட அகலத்தை பொறுத்து இந்த இடத்துல நம்ம வந்து வரையணும், கிளாத் விட்டு எடுக்கணும். இதுக்கு வந்து 1.25 1.5 அப்படித்தான் எடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு நிர்பந்தமான அளவெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பாடியில் நம்ம அளவீடு எப்படி குறிக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணுமா, கிளாத்து விடணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நெக்கோட அகலம் வந்து அதிகமாக எடுத்திருக்கோம், ஆனால் இறக்கம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே நெக்கோட இறக்கம் அதிகமாகுதுன்னா இந்த இடம் வந்து நம்ம வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. இப்போ நெக்கோட இறக்கம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த இடம் வந்து நம்ம வந்து அதிகமாக எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம முன்னாடி இருக்க வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தா நல்லா தெளிவாக சொல்லியிருப்பேன். கழுத்தோட இறக்கத்தை பொறுத்து இந்த இடத்துல வந்து அளவீடுகள் வந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதே முறையில் தான் நம்ம வந்து இப்போ வெட்டியும் காட்டியிருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், பேக் நெக் வந்து அப்படியே இந்த மாதிரி டாட் போட்டு குறிச்சிருங்க. இவ்வளோதான். இது வந்து இப்போ என்ன செய்கிறோம், பேக் நெக்கு இப்போ உங்களுக்கு வெட்டி காட்டிடுறேன். ஒன்றுனே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். என்னம்மா இப்போ வந்து பேக் சைடு கட் பண்ணியாச்சு பாருங்கள். இதுதான் பேக் சைடு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃப்ரண்ட் சைடு வெட்ட போகிறோம்.
இப்போ வந்து முன்பக்கம் கட் பண்ண போகிறோம். முன்பக்கத்துக்கு நம்ம முன்பக்க இறக்கம் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. இப்போ என்ன செய்யணும், அடிக்கப் வரை நீளம் 11 இருக்குது. இப்போ அடிக்கப் வரை நீளம் 11, கப் வரை நீளம் என்னது 8. இது வந்து 8. இப்போ என்ன பண்ணணும்னா இதில் வந்து நம்ம தையலுக்காக ஒரு அரை எங்களும் கூட்டிக்கிறணும், அதாவது கீழே வரும் போல். இப்போ வந்து நார்மலாக உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இப்போ வந்து அடிக்கப் வரை நீளம் 11. இப்போ வந்து 11 நம்ம தையலுக்காக என்ன செஞ்சுருக்கோம், அரை இன்ச்சு எச்சா எடுத்திருக்கோம். சரியா? மொத்தம் 11.5 குறிச்சிருக்கோம். இப்போ வந்து ஜோல்டருக்கான அளவு நம்ம வந்து முன்னாடி எடுத்ததுலேயே இருக்கும். இப்போ வந்து இங்கே எவ்வளோ எடுத்துருக்கோன்னா 6.5 குறிச்சிடணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுக்கு தேவையான இதை மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து ஆம்கோல் சுற்றளவு பின்பக்கத்துக்கு எடுத்துட்டோம் இல்லையா, அதை அப்படியேவும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கோடு போட்டுறணும். இங்கே வந்து 6.5 குறிச்சிருங்க. இப்போ வந்து முன்பக்கத்துக்கு என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து ஆடி சுற்றளவு 33 இருக்குது. இதை நாலு பங்காக பிரித்தோம்னா என்ன செய்யும், 8 கால் வரும். 8 கால் கூட என்ன செய்யணும், 1.25 கூட்டிக்கிறணும். அதாவது முன்பக்கத்து அகலத்துக்கு வந்து கூட்டிக்கிறணும். அப்போ எவ்வளோ வரும்னா 9.5 வரும். அதாவது 8.25 ப்ளஸ் 1.25 எவ்வளோ வரும், 9.5 வரும். இந்த 9.5 வந்து இப்போ வந்து இங்கே என்ன எவ்வளோ வருது, 9.5. நல்லா வந்து மெஷர்மெண்ட்டு எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. பேக் சைடுக்கு வித்தியாசம் வரும், ஃப்ரண்ட் சைடுக்கு வித்தியாசம் வரும். இப்போ வந்து 9.5, இந்த 9.5 நம்மளுக்கு வந்து இந்த அளவு.
இப்போ வந்து முன்கழுத்து இறக்கம் வந்து 5 அங்குலம். இப்போ வந்து அந்த 5 அங்குலத்தை வந்து நம்ம இங்கே எடுத்துக்கலாம். 5 அங்குலம்.